Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் பல முக்கியமான விஷயங்களை அலச போகிறோம். அதை பற்றி பேசுறதுக்காக நம்முடைய நண்பரும் அரசியல் விமர்சகரும் மற்றும் வழக்கறிஞருமான Velmurugan அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம்.
வணக்கம் ஜூட்.
நல்லா இருக்கீங்களா?
ஃபைன்.
இப்போ சென்சிட்டிவான டாபிக்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா Justice for Kavin, இந்த வழக்கை நீங்கள் கூர்ந்து கவனிச்சிருப்பீங்க. லாஸ்ட் டைம் ஜஸ்டிஸ் ஃபார் அஜித்தை நம்ம வந்து பேசியிருக்கோம். அதற்கு வந்து நீங்கள் அந்த விஷயத்தையும் இந்த விஷயத்தையும் எப்படி பார்க்குறீங்க? அது வந்து லாக்அப் டெத்து, இது வந்து ஹானர் கில்லிங்கு, இது தடுக்கப்பட வேண்டும் என்பது அனைவரின் விருப்பம். இதை பற்றி உங்கள் கருத்து?
இது ஒரு மிகப்பெரிய சமூக பிரச்சனையாக இங்கே வந்து மாறிட்டு இருக்கு. அதாவது எப்படி சமூகத்தில் வந்துட்டு காதல் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு விஷயமோ, இந்த தமிழ் சமூகத்திலும் ஜாதியும் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு அங்கமாக பார்க்கப்படுகிறது. அப்படி பார்க்கும்போது காலம் காலமாக நம்ம வந்து தொடர்ந்து இந்த ஜாதிய அமைப்புகளுடைய அந்த கட்டுப்பாடு அல்லது அந்த ஜாதிய அமைப்புகளுடைய ஊடுருவல் இதெல்லாம் மீறி தான் இந்த சமூகம் வந்து காதல் என்ற ஒரு விஷயம் வந்துட்டு சமூகத்தில் பல்வேறு இந்த ஜாதிய கட்டுப்பாடுகளை உடைக்க பயன்படுத்தப்பட்டது. ஆனால் சமீப காலங்களில் வந்து இந்த Honour Killings குறிப்பாக பார்த்தீங்கன்னா இது வந்து காதல் மட்டுமல்ல, காதலோடு நின்று விடுவதில்லை, அது வந்து கிளாஸ் ஈக்குவேஷனும் இருக்குது. காதலுக்கு அடுத்து அதில் வந்து சாரி நான் சொல்ல வந்தது வந்து ஜாதிய அந்த அமைப்பு மட்டுமல்ல, இந்த கிளாஸ் ஈக்குவேஷனும் ஒரு மிகப்பெரிய ஒரு பங்களிக்கிறது இந்த விஷயத்தில். அப்போ அங்கே வந்துட்டு இந்த ஜாதிய வேறுபாடுகள் மட்டுமல்ல, சமூகத்தில் இருக்கக்கூடிய அந்த வேறுபாடுகள், குறிப்பாக பொருளாதார ரீதியில் இருக்கக்கூடிய வேறுபாடுகளும் வந்து இங்கே வந்து முக்கியமான ஒரு பொருளாக பார்க்கப்படுகிறது இந்த காதல் திருமணங்களை தவிர்க்கப்பட வேண்டும் என்பதில். அப்படி அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த குறிப்பாக இந்த கவின் அவர்களுடைய இந்த பிரச்சனை, அந்த மறைந்த சகோதரர் கவினுடைய இறப்பு பார்த்தீங்கன்னா ஒரு எல்லாரையும் வந்து it pricks எல்லாருடைய மனசாட்சியும் ஒரு உழுக்கக்கூடிய ஒரு சம்பவமாக இருக்குது எமோஷ்னலாக.
எமோஷ்னலி கனெக்டடு.
ஏன்னா ஒரு சமூகத்தில் ஒரு அதாவது நான் குறிப்பாக அதை தாழ்த்தப்பட்ட மக்கள்னு சொல்றதையே நான் தவிர்க்கணும்னு நினைக்கிறேன். இதில் வந்து ஏன்னா ஜாதிய ரீதியாக நீ தாழ்த்தப்பட்டது அப்படின்னு சொல்லும் போதே நம்ம அறியாம அந்த விஷயத்துக்குள்ள நம்ம போயிடுறோம்.
அந்த வார்த்தையை உபயோகப்படுத்தக்கூடாதுன்றதுல தெளிவாக இருக்கும்.
ஏன்னா நீங்க சொல்லும் போதே வந்துட்டு அது நீங்க வந்து அது ஒரு பிற்போக்குத்தனமான ஒரு வார்த்தையாக நான் பார்க்கிறேன்.
ம் ம்
ஏன்னா இங்கே எல்லோரும் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சமம் சொல்லிட்டோம், எல்லாரும் ஈக்குவலா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்ட பிறகு பிறப்புல வந்து வேற்றுமை கிடையாது, பிறப்பு இறப்புல வேற்றுமை கிடையாது. அந்த ஒரு சமூக உயரிய பண்பை நோக்கி நம்ம இந்த சமூகம் வந்து முன்னெடுத்துட்டு போயிருக்கோம். காலங்காலமாக இருக்கக்கூடிய அந்த பிறப்பினால் ஏற்படக்கூடிய வேற்றுமைகள் இதெல்லாம் களையப்பட வேண்டும் என்பதுதான் அரசியல் ரீதியான ஒரு முக்கியமான ஒரு மாற்றத்தை நம்ம முன்னெடுக்கணுன்றதான் நம்மை போன்ற ஒரு சமூகத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய சிந்தனையா நான் பார்க்கிறேன்.
ஆமா. ம்.
ஏன்னா வந்து அதுதான் that is a very அந்த இந்த சமூகத்தை பீடித்திருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு நோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜாதிய பிரச்சனை. இதை வந்து ஒழிக்கப்பட வேண்டும் அப்படின்றது வந்து யாருக்குமே மாற்று கருத்து இருக்க முடியாது.
ம்.
அதாவது முற்பட்ட சமூகத்தை ஒரு உருவாக்க வேண்டும் என்ற சிந்தனையில் இருப்பவர்கள் அனைவரும் இந்த ஜாதி ரீதியான இந்த வேற்றுமைகளை களைய வேண்டும் என்பதற்காக தான் பல நூற்றாண்டுகளாக போராடிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அப்படி பார்க்கும்போது இந்த பிரச்சனை இன்னைக்கும் இந்த சூழ்நிலையில, அதாவது அந்த குறிப்பா கவினுடைய அந்த மரணம் பார்த்தீங்கன்னா ஒரு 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 நான் வந்து இப்போ தாழ்த்தப்பட்ட மாணவன் சொல்ல வரல, ஒரு சமூகத்தில் ஒரு பின்தங்கிய பொருளாதார ரீதியாகவும் இந்த ஜாதிய கட்டமைப்புகளுக்கும் ஆட்பட்ட ஒரு மாணவன் தன்னுடைய சுய முயற்சியால் ஒரு மிகப்பெரிய ஒரு என்ஜினியரிங் கோர்ஸ் படித்து அதன் ஒரு அதாவது இன்டர்நேஷ்னலி அக்ளைம்டு ஒரு டிசிஎஸ் கம்பெனியில் வந்துட்டு ஒரு உயரிய பொறுப்பில் இருந்து ஒரு ஹேண்ட்ஸமான ஒரு சம்பளத்தை பெற்ற பிறகும்
சாஃப்ட்வேர் டாப் மோஸ்ட் கம்பெனியில் சேலரி, அதான் கிட்டத்தட்ட ஒரு 2 லட்ச ரூபா வரைக்கும் சம்பளம் வாங்குறதா.
அப்படிப்பட்ட ஒரு அந்த ஒரு இளைஞனை ஏற்றுக்கொள்வதில் இந்த சமூகத்துக்கு என்ன ஒரு பெரிய என்ன ஒரு தயக்கம் இருக்கணும்னு சொல்லுங்க பார்த்தீங்க.
என்ன? To be frank, one more question. See, don't need to answer like ஒரு அரசியல் விமர்சகராக தேவையில்ல. இந்த யூத் ஏஜை தாண்டி தான் வந்திருக்கோம். ஸோ அந்த காதலுன்ற ஒரு விஷயம் வந்து ஜாதிகளை உடைக்கிறதற்கான எல்லா விஷயங்களையும் கொண்டு வருது. அதை இந்த விஷயத்துல வந்து இன்னமும் அதை உயிர்ப்புடன் வைத்து அதற்கு பேர் ஹானர் கில்லிங்னு வேற பேர் வச்சிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அது ஒரு சோஷியல், நான் இது ஒரு அவமானமாக தான் பார்க்குறோம் நம்ம. ஒரு ஒரு சோஷியல் சமூக ரீதியாக இது வந்து ஒரு ஒரு அவமானமாக பார்க்கிறோம். இது வந்து நம்மெல்லாம் கூனி குறுக வேண்டிய ஒரு ஒரு விஷயம். அந்த அந்த இளைஞனுடைய அந்த கனவு இல்லை, நம்ம அதாவது பின்னாடி போறோம்னா சில குறிப்பிட்ட ஆட்களுடைய சிந்தனையின் பால் விளைவிக்கப்படுகிறது.
இன்னும் நம்ம 100 ஆண்டு பின்னால தான் போயிட்டு இருக்கோம்.
அது எல்லாருமே வந்து அந்த கடந்து தான் வந்துட்டு இருக்காங்க.
ம். ம்.
இன்னமும் வந்து இது மாதிரியான பல்வேறு சக்சஸ்ஃபுல் திருமணங்கள் நடந்துட்டு தான் இருக்குது.
ம்.
நீங்க சொல்லலாம் இது வந்து இதனால காதல் திருமணங்கள் நடைபெறல, இல்லை இந்த ஜாதி மறுப்பு திருமணங்கள் நடைபெறல, இல்லை கலப்பு திருமணம் நடைபெறாமலாம் இல்லை. இந்த சமூகத்துல அதை தான் சொல்றோம்.
இல்லை, நான் அதை சொல்ல, லவ்ல வந்து லவ் பண்ணும்போது லவ் லெட்டர் எழுதும் போதோ ஒரு பண்ணும் போதோ அந்த விஷயத்தை நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போகும்போதோ அவ என்ன ஜாதி இவன் என்ன ஜாதின்னு பார்த்து பண்றதுக்கான விஷயங்கள் இல்லைல்ல.
இல்ல, அதுதான் சொல்றேன். நீங்க அந்த ஜாதி அதாவது இந்த காதல் திருமணங்கள், காதல் வயப்படக்கூடிய ஒரு இளைய சமூகம் வந்துட்டு இதெல்லாம் கடந்து தான் பார்க்குறாங்க.
ம்
That is not a factor. அவங்க அந்த காதல் வயப்படும் போது இந்த ஜாதி வந்து ஒரு ஃபேக்டரா பார்க்கப்படுவதில்லை.
ம்
ஆனால் அவர்கள் அடுத்த நிலைக்கு போகும்போது, திருமணம் என்ற பந்தத்துக்குள்ள நுழையும் போது தான், அப்போதான் அந்த பெற்றோர்களுடைய சம்மதம், ஆசிர்வாதம் இதையெல்லாம் அவர்கள் பெற வேண்டும் என்று கருதும் போது தான் நிறைய இடங்கள்ல இந்த ஜாதி ரீதியான பிரச்சனைகள் இதெல்லாம் மீறி வந்து ஜாதி மறுப்பு இல்லை கலப்பு திருமணங்கள் இன்றைய தினம் தமிழகத்தில் பல்வேறு நிலைகளில் பல திருமணங்கள் நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது.
எந்த ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டாலும் இப்போ காலேஜ் லவ், ஸ்கூல் லவ், இப்போ ஆக்சுவலாக வந்து அவன் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி லவ்னு வரும்போது ஒரு பிரச்சனைகள் வரும், கொஞ்ச நாள் வெயிட் பண்ணலான்ட்டு. பட் கெவின் இஷ்யூவில் வந்து அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. நீங்கள் சொன்ன மாதிரி திருப்பி அந்த வார்த்தையை உபயோகப்படுத்த வேணாம். கீழ் லெவல்ல இருந்து மேலே வந்து பையன் அப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான், எவ்வளோ படிச்சிருப்பான். டிசிஎஸ்ல வந்து ஒரு வேலை வாங்கி இன்னைக்கு இவ்வளோ பெரிய சம்பளம் டாப் லெவலில் இருக்கும்போது சக்சஸ்ஃபுல் பர்சனுங்க, அவனுக்கு கொடுக்கறதுல என்ன தப்பு?
ஒரு சக்சஸ்ஃபுல் பர்சனாலிட்டி ஒரு இளைஞன், அதுதான் அதை தான் ஏற்றுக்கொள்ளவே முடியல. இதை வந்து அந்த குறிப்பாக அந்த சகோதரி சொல்லும் போது,
ஆக்சுவலாக தூக்கத்தையே கலைச்சிருச்சு.
இல்லை அந்த சகோதரி சொல்லும் போது கூட, வீடியோவில் நேற்று சொல்லும் போது கூட, நான் கொஞ்ச நாள் கழித்து அப்பாட்ட கன்வின்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் போது அப்படின்னு தான் அந்த பொண்ணு அந்த சகோதரி பேசுகிறாங்க.
ம் வீடியோல பேசியிருக்க சுபாஷினி.
அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு நிர்பந்தம் இருக்குது, அந்த பொண்ணுக்கு இருந்திருக்கலாம், அந்த தகப்பன்கிட்ட சொல்லலை அப்படின்றாங்க அவங்க. இதெல்லாம் மீறி அந்த அந்த அதாவது இங்கே அந்த அந்த மாணவிக்கு இருந்த அந்த சுபாஷினி அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மனநிலை தைரியமாக சொசைட்டியில் வந்துட்டு அவங்க பேசியிருக்கலாம். ஏன்னா அடிப்படையில் செக்யூர்டான ஒரு லைஃப்ன்னு தான் பேரண்ட்ஸ் வந்து எதிர்பார்க்குறாங்க.
ம்
தன்னுடைய மகளுக்கு வந்து ஒரு செக்யூர்ட் லைஃப்பை தான். செக்யூர்ட் லைஃப்னு பார்க்கும்போது எதை எதிர்பார்க்குறாங்க? ஒரு சோஷியல் ஸ்டேட்டஸ் எதிர்பார்க்குறாங்க. குறிப்பாக இந்த காலகட்டத்தில் ஜாதிய ரீதியான நிலைப்பாடுகளை விட பொருளாதார ரீதியாக அந்த உயர்ந்து இருக்கிறாங்க.
எப்படி உயர்ந்திருக்காங்க, ரெண்டு பேரும் லைஃப் ஸ்டைல அமைச்சுக்கணும்.
எப்படி வந்து தன்னுடைய மகனையோ மகளையோ வந்துட்டு அந்த திருமணம் செய்யும் போது அந்த உறவின் மூலமாக அவர்களுடைய வாழ்க்கை தரம் மேம்படுத்தப்பட வேண்டும். பொருளாதார ரீதியாக அவங்க அந்த சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ண முடியும். யாரையும் டிபெண்ட் பண்ணி வாழ வேண்டிய நிர்பந்தம் இல்லாமல் வாழ்றாங்களா, இதையெல்லாம் பார்த்து தான் திருமணங்கள் நிச்சயப்படுகிறது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அந்த கவினுடைய ஒரு சோசியல் ஸ்டேட்டஸ் வந்து இன்னைக்கு யாராலும் மறுக்க முடியாத ஒரு நிலையை அவன் அடைஞ்சிருக்கிறான், ஒரு நிலையை அடைஞ்சிருக்கான்.
அவர் எக்ஸாம்பிளாவே இருக்கான்.
அப்ப அவனை ஏற்றுக்கொள்றதுல என்ன உங்களுக்கு தயக்கம் இருக்கு?
இல்ல இதுல வந்து இப்ப எல்லாரும் இது இப்ப நான் லாஸ்டா ஒரு டிபேட்ல பேசும்போது மக்கள் மனசுலயும் இப்ப வந்து ஃபேமிலி இஷ்யூஸும் ஃபேமிலி வேல்யூஸை பத்தி சொல்லி கொடுக்குறீங்க. ஜாதிகள் இல்லையடி பாப்பான்னு பாரதியார் சொன்னதை பாட்டோட படிச்சுட்டாம அதை வீட்டுல இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
எஸ், அதுல நான் இப்போ சொல்றேன், அதுல வந்து இன்னும் வந்து நம்ம அரசியல் தலைவர்கள் வந்து ஒரு ஒரு விதத்துல தோற்று போயிட்டு விட்டார்களோ என்ற ஒரு கேள்வியும் இங்கே தோக்கி நிற்கிறது. ஏன்னா தொடர்ந்து வந்து சமூக நீதியை முன்னெடுத்து செல்லக்கூடிய இந்த தமிழ் சமூகம் ஏன் வந்து இந்த ஜாதிய ஒடுக்குமுறைகளை, இந்த ஜாதி பிரிவினைகளை முன்னெடுக்கக்கூடிய குறிப்பாக அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும், இல்லை வந்து ஜாதி ரீதியான தலைவர்களாக இருக்கட்டும்,
இது நீங்க வந்து திராவிட கட்சிகள்னு பொதுவாகவே சொல்றீங்க, இந்த கட்சி அந்த கட்சின்னு சொல்லல,
அந்த கட்சியெல்லாம் கிடையாது. இன்னைக்கு நம்ம பொதுவில் பேசும்போது இந்த ஜாதி
அரசியல் தலைவர்களின் ஃபெயிலியர்.
ரீதியான வேற்றுமலை கடந்து எல்லோரும் ஒன்றுபட்ட ஒரு தமிழ் சமூகமாக மாற வேண்டும் என்ற தமிழ் சமூகம். அடுத்து நீங்க வரும்போது தமிழ் சமூகம் வேற, அப்ப அங்க மொழி ரீதியான பிரிவினை ஏற்படும். இங்க மனித அதாவது உறவுகள்ல வந்துட்டு எல்லாரும் சமம் என்ற நிலைப்பாட்டுக்கு வந்த பிறகு நம்ம குறிப்பா தமிழ் சமூகம்னு ஒரு பெருமையா பேசலாம். அப்ப நீங்க ஒரு இப்ப நார்த்ல இருந்து ஒரு அவங்கள மேரேஜ் பண்ண முடியும், அப்ப அந்த கேள்வி வரும். அது மாதிரி இல்லாம இந்த இடைவெளிகளை எல்லாம் கடந்து தான் ஒன்றுபட்ட ஒரு மனித சமூகமாக இந்த சமுதாயம் மேம்பட வேண்டும் என்பதுதான் காலங்காலமாக நம்மளுடைய பாரம்பரிய வளர்ச்சியாக இருக்கலாம், இல்லை பரிணாம வளர்ச்சியாக கூட பார்க்கிறோம்.
ஓகே, இதில் முக்கியமான விஷயம் கெவினோட வழக்கு வந்து நீதி கிடைக்கணும்ன்றது அனைவருடைய விருப்பம். இப்போ next getting back to Tamil Nadu politics, ஏன்னா நேஷனல் பாலிடிக்ஸ் அடுத்த சப்ஜெக்ட்டுக்கு போவோம். இப்போ நீங்கள் கூர்ந்து கவனிச்சுட்டு இருக்கிறீங்க, திமுக வந்து 200 சீட்டுக்கு மேலே அடிப்போம்னு எல்லா இடத்துலையும் வந்து ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் சொல்லிக்கிட்டு இருந்தார். ஸோ அது ஓவர் கான்ஃபிடென்ட் கூட பேசியிருக்கோம். ஆனால் இப்போ கடந்த சில நாட்களாக நடக்கிற விஷயங்கள், ஓபிஎஸ் வந்து இவரை போய் காலையில் பார்த்ததும், ஈவினிங் பார்த்ததும், தேமுதிக பார்த்ததும், அதாவது எல்லாருமே வந்து இது ஒரு ரீசனாக வச்சிருக்காங்க, அவர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆன விஷயத்த வந்து அவர் உடல்நலம் குறித்து விசாரிக்கிறதா. ஆனால் அரசியல் ரீதியாக பார்க்கும்போது இது எப்படி பார்க்கப்படுகிறது?
அதாவது சமீபத்தில் ஒரு காணொலியில் வந்து முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது ஒன்று சொல்லியிருந்தார், எனக்கு அரசியலை தவிர வேற எதுவுமே தெரியாது எனக்கு. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கலைஞர் அவருடைய தந்தையை பற்றி சொல்லும் போது அவருக்கு பல்வேறு பரிணாமங்கள் இருந்தது, பல்வேறு முகங்கள் இருந்ததா சொல்லி, எனக்கு அதெல்லாம் எதுவுமே கிடையாது, எனக்கு தெரிஞ்சது அரசியல், அரசியல், உழைப்பு, உழைப்பு அப்படின்னு ஒரு தீர்க்கமான ஒரு வார்த்தைகளை வெளிப்படுத்தினார். உண்மையிலேயே வந்துட்டு ஒரு திரு ஸ்டாலின், முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய அந்த வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா நிச்சயமா ஒரு விஷயம் வந்து அவர் மீது பல்வேறு குறைகளை சொல்லக்கூடியவர்கள் கூட ஏற்றுக்கொள்ளக்கூடிய இல்லை தவிர்க்க முடியாம ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் வந்துட்டு கடுமையான உழைப்பாளி அவர், சரிங்களா? இன்னைக்கு மாற்று கருத்தே கிடையாது.
அதுல மாற்று கருத்து இல்லை.
அதுலயும் வந்துட்டு he is shown such a dedicated worker அவர்.
ம்
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் இருந்து வந்த அடுத்த நாளே வந்துட்டு அவர் போய் அவருடைய அந்த அரசியல் ரீதியான பயணங்களை தொடர்றாரு.
ஓய்வறியாமல் வந்து செயல்படுறது வந்து ஒரு at this age வந்துட்டு ஒரு ஆச்சரியமான விஷயம்.
ஹாஸ்பிட்டல்லேருந்தே ஒர்க் பண்றாரு.
இளம் தலைமுறைக்கு வந்துட்டு அதாவது ஒரு ரோல் மாடலாக அவரை நான் பார்க்கிறேன்.
Setting an example.
Setting an example in so far as கன்சிஸ்டண்ட்டாக டெடிக்கேட்டடாக work பண்ணோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஒரு மிகப்பெரிய ரோல் மாடலாக இன்னைக்கு வந்துட்டு திரு முதல்வர் அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் வந்து பரிணாமிக்கிறார் இன்றைக்கு. அதனால வந்து அந்த விஷயத்தை பார்க்கும்போது அண்ட் கன்சிஸ்டண்ட்டாக திரு ஸ்டாலின் அவர்களுடைய செயல்பாடுகளும் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வந்துட்டு அவர் மீது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டுகள்லாம் வைக்க முடியாத அளவுக்கு தான் இன்னைக்கு இருக்கதாக நான் பார்க்குறேன். Of course there could be various difference of opinion அப்போ இருக்கலாம்.
Opinion.
அவருடைய அட்மினிஸ்ட்ரேஷன் கெப்பாசிட்டி இதை பற்றியெல்லாம் நிறைய பேர் பேசினா கூட அவரை பொறுத்த வரைக்கும் he has got a very clean image. அவரை குறித்து நீங்கள் வந்துட்டு ஊழல் குற்றச்சாட்டுகளோ இல்லை அவருடைய செயல்பாடுகள் எஃபெக்டிவ்னஸில் வந்துட்டு குறைபாடுகளோ இங்கே வந்து சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இல்லாத அளவுக்கு அவர் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறார்.
Okay.
அது உண்மையிலே அவருக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக நான் பார்க்கிறேன்.
அந்த பிஜேபி எதிர்ப்பு அரசியல்ல டிஎம்கே ஸ்டெடியா இருக்காங்க. ஏன்னா முன்னாடி சொன்ன மூத்த பத்திரிகையாளர்கள் சிலர் வந்துட்டு திமுகவுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்ற அதே அவங்க வாயாலேயே இந்த மாதிரி சுச்சுவேஷன் போச்சுன்னா திமுக மீண்டும் ஆட்சிக்கு வர்றதை யாரும் தடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
கன்சிஸ்டண்டாக இருக்காங்க.
அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது நம்ம ஏற்கனவே இதை பற்றி பேசியிருக்கோம். இந்தியாவிலுமே, ஒட்டுமொத்த இந்தியாவிலையுமே அதாவது பிஜேபியுடைய வளர்ச்சியை தடுக்கக்கூடிய ஒற்றை மாநிலமாக தமிழகம் இருக்கிறது. இன்னைக்கு வந்துட்டு நீங்க பார்த்தீங்கன்னா இந்திய அளவில் கிட்டத்தட்ட எல்லா மாநிலங்கள்லையுமே வந்து தமிழகத்தை தவிர்த்து பிஜேபி ஆளுங்கட்சியாகவோ இல்லை முக்கிய எதிர்கட்சியாகவோ இல்லது அங்கே ரிசல்ட்டை தீர்மானிக்கக்கூடிய ஒரு கட்சியாக வளர்ந்துட்டாங்க.
ம்
ஆனால் அந்த நிலையை வந்து தடுக்கக்கூடிய ஆற்றலை பெற்றிருக்கக்கூடிய தமிழகம் இன்றைய தினம் அது நீங்கள் எவ்வளோ என்ன சொன்னாலும் வந்துட்டு பிஜேபியை வந்து தமிழகம் வந்து ஏற்றுக்கொள்ள போவதில்லை, ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதுதான் யதார்த்தம். அந்த ஒரு புள்ளியில வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து ரொம்ப தீவிரமாக தீர்க்கமாக செயல்படுறதை வந்து மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். அதனால தான் இன்னைக்கு திரு எடப்பாடியார் அவர்களுடைய செட்பேக் கூட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதுதான். எப்படி வந்து 2024 தேர்தலில் அவர் ஒரு தீர்க்கமாக முடிவு எடுத்திருந்தா கூட இப்போ வித்தின் ஒரு 1 இயர், அது கூட 1 இயர் கூட ஹார்ட்லி அபவுட் ஒரு 2-3 months of turn around and அவர் அந்த transformation from opposing BJP to supporting BJP and part of BJP அந்த குயிக் சேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியவே தெரியாது, எப்படி நடைபெற்றதுன்னே தெரியாது.
ம் ம்
நேற்று வரை அவர் வந்து ஒரு மிக தீவிர பிஜேபி எதிர்ப்பாளராக இருந்தவர். ஒரே நாளில் ஓவர் நைட்ல
இல்ல, அவங்க கட்சியில எல்லாருமே சொல்லிட்டாங்க பாஜகவோட இல்லை உறவும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
சொல்லிட்டாங்க. ஓவர் நைட்ல அது மாறினதற்கான ஆச்சரியம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அது பிஜேபியினோட அச்சுறுத்தல் தான் என்பது வந்துட்டு எல்லோரும் அறிந்த ஒரு விஷயம்தான். அதுலயும் பாத்தீங்கன்னா ஏன் அவ்வளவு வேக வேகமா செயல்படுறாங்க? ஒரு 1 இயர் இருக்கு தேர்தல், அடுத்த மாநில தேர்தல் வந்து கிட்டத்தட்ட அப்ப நான் சொல்றது ஏப்ரல் மாசத்துல நடந்து 1 இயர் இருந்த போது கூட வேக வேகமாக பண்ணாங்க. பட் அவங்க எதிர்பார்த்த சில விஷயங்கள்லாம் நடைபெறலை. இன்னைக்கும் வந்து கிரவுண்ட் லெவல்ல வந்து அவங்களோட அந்த ஜெல் ஆகலை. அதன் காரணமாக தான் இன்னைக்கு அன்வர் ராஜா அவர்களுடைய வெளியேற்றமாக இருக்கட்டும், இல்லை பல்வேறு இடத்துல இருக்கக்கூடிய ஆங்காங்கே இருக்கக்கூடிய அதிமுகவினருடைய இருக்கக்கூடிய அந்த வேறுபாடுகள், அது மனதளவில் வந்து அந்த கூட்டணியை வந்து ஏற்றுக்கல அப்படின்றதான் களநில யதார்த்தமாக இருக்கிறது.
யதார்த்தமா இருக்கு.
ஆகவே இந்த சூழ்நிலை இன்றைய தேதியில திமுக வந்து ஒரு வலுவான வெற்றியை நோக்கி தான் பயணப்படுவதாக நான் கருதுகிறேன். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா திரு விஜய் அவர்களுடைய வரவு கூட ஒரு வகையில திமுகவினுடைய எதிர்ப்பு ஓட்டுகளை பிரித்து திமுக சுலபமாக வெற்றி பெறக்கூடிய ஒரு சாத்தியக்கூறுகள் தான் இருக்கு.
ஓகே, எப்பவுமே உங்களோட ஒரு கேள்வி, உங்களுக்கு பிடிச்ச கேள்வி என்ன? அண்ணாமலை வந்து நெக்ஸ்ட் எலெக்ஷன், சட்டமன்ற எலெக்ஷன்ல நிக்கிறது இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாராம். அவரோட டார்கெட் பூரா நேஷனல் பாலிடிக்ஸ் தானே, அதை பத்தி உங்க கருத்து?
இல்லை, அதில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அண்ணாமலை ஆர்மியெல்லாம் சிலர்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் பிரைம் மினிஸ்டர் அண்ணாமலை அப்படின்லாம் சில நம்ம இதுலலாம் பார்த்துருந்தோம் நம்ம.
ஆமா.
அதனால் எல்லாருக்கும் வந்து மனித இயல்பு, aspirations can be high, but அதுக்கு டிசர்விங்காக மாற்றிக்கணும். குறைஞ்சபட்சம் அந்த முயற்சி இல்லாமல் இன்னமும் தன்னை மட்டுமே முன்னிலைப்படுத்தி கொண்டு தான் மட்டுமே இந்த சமூகத்தில் ஒரு மிகப்பெரிய புத்திசாலி போலவும் செல்ஃப் பப்ளிசிட்டி, அவர் சொந்தமாக அவரோட ஆர்மி எல்லாம் வச்சு தான் அவர் வளர்த்துக்கிட்டாரு.
தனக்கு தானே செல்ஃப் பப்ளிசிட்டி.
ஆனால் கலை யதார்த்தம் வந்துட்டு ஒரு வளர்ந்தாரே தவிர அவர் வந்து இன்னமும்
சார் சோஷியல் மீடியா மூலமா தான் வளர்ந்துருக்கிறாருன்றீங்க. இல்லைங்க? அவருக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் மட்டும் இல்லை, உண்மையிலேயே ஒரு தொண்டர் படை மாறிச்சு இல்ல அவருக்கு, அவர் தலைவரானதுக்கு அப்புறம்.
அதை தான் சொல்கிறேன்.
நீங்க அதை ஒத்துக்கவே மாட்டேங்கிறீங்க.
இல்லை இல்லை இல்லை, அதுதான் சொல்கிறேன். நீங்கள் எப்பவுமே ஒரு வளர்ச்சி என்பது வந்து ஒரு ஒட்டுமொத்த வளர்ச்சியாக இருக்கட்டும்.
ம் ம்
எங்கே வந்து உங்களுடைய வளர்ச்சி வந்துட்டு ஒரு தனி மனித வளர்ச்சியை வந்துட்டு தனிப்பட்ட அடையாளங்களை, அது ஒரு மோட்டிவேட்டட் இது இருக்கு இல்லைங்களா, இது ஆர்கானிக்காக க்ரோ ஆகணும்.
ம்
ஒரு ஒவ்வொரு இங்கே இப்போ திரு எடப்பாடியாராக இருக்கட்டும், திரு ஸ்டாலினாக இருக்கட்டும், ஏன் திரு உதயநிதி ஸ்டாலினாக இருக்கட்டும், எல்லாருமே வந்துட்டு ஆர்கானிக்காக க்ரோ ஆகுறாங்க.
ம் ம்
இவர் மட்டும்தான் இந்த கான்டெம்பரரி பாலிடிக்ஸில் பார்த்தீங்கன்னா திரு அவருடைய வளர்ச்சி, நீங்கள் சொன்ன மாதிரி அவரோட வளர்ச்சி சடன் வளர்ச்சியாக கூட பார்க்கலாம். அவருக்குன்னு ஒரு திடீர்னு ஒரு பெரிய ஃபேன் பேஸ்லாம் வந்திருக்கலாம்.
ம்
பட் இது எதுவுமே வந்துட்டு ஒரு ஆனஸ்டான வளர்ச்சி கிடையாது.
ம்
அது வந்துட்டு it is a narrative set by Annamalai. It is not motivated, it is not promoted or Developed by ஒரு சுயமாக அவருடைய தனிப்பட்ட ஆளுமையின் பாலாம் உருவாக்கப்பட்ட வளர்ச்சி கிடையாது.
ம் IT wing.
அது வந்துட்டு it is a scripted story. It is a scripted story.
okay.
அதனால வந்து அது வந்து அந்த பபுள் வந்து ஆல்ரெடி it has burst. அந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்துட்டு அந்த பபுள் அவர் கட்டமைச்ச ஒரு மிகப்பெரிய
இமேஜ்.
இமேஜ் வந்துட்டு உடைத்தெறியப்பட்டது. இன்றைக்கும் he has not learned the lessons from the past mistakes. அவர் வந்து தொடர்ந்து வந்துட்டு அஃப்கோர்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவரை பற்றின பேச்சுக்கள் வந்துட்டு ஒன்றும் பெரிய சமூக வலைத்தளங்களில் கிடையாது. கிடையாது. அப்பப்போ he is trying, but we wish எல்லாருக்கும் ஆஸ்பிரேஷன் இருக்குது. இல்லை,
வாழ்த்துக்களை தெரிவித்து வைப்பாங்க.
அவரும் ஒரு பொலிட்டிக்கலாக எமர்ஜ் ஆகணுன்றதை இது பண்ணுறாரு. And he has proved his potential also in so far as his credentials of qualification.
பரவாயில்ல, நீங்கள் பாராட்டுறீங்களே.
As ஒரு IPS officer வந்துட்டு definitely clearing civil service is a big achievement. அப்படி இருக்கும்போது he has got a potential.
but இவர் ஃபாரின்ல போய் படிச்சுட்டு வர்றதுக்கு முன்னாடி இருந்த அண்ணாமலை வேற, இப்போ வந்து மெச்சூர்டாக பேசுறாருல, நிறைய மாற்றங்கள் தெரியுது அண்ணாமலை அவர்கள்ட்ட.
அது மறுக்க முடியாது. அதுதான் சொல்கிறேன். நீங்கள் அதாவது ஒரு தலைமை பண்பு வந்து அப்படிதான் ஒரு பண்பட்ட முறையில் வந்து வளர்த்தெடுக்கப்பட வேண்டும்.
அது டைம் எடுக்கும்.
It's a லீடர்ன்றது வந்துட்டு எமர்ஜிங் ஆஸ் அ லீடர். எந்த நீங்கள் கான்டெம்பரரி பாலிடிக்ஸில் பாருங்கள், இல்லை ஹிஸ்டாரிக்கலாக கூட பாருங்கள், ஒரு வளர்ச்சி, ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்துட்டு ஒரு தலைவருக்கு ஏற்படும். Evolution of leader. நீங்கள் சடனாக வந்து எந்த லீடருமே வந்துட்டு வளர்ந்துட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்களோட வளர்ச்சியெல்லாம் பபுள் மாதிரி பர்ஸ்ட் ஆகிடும். அதற்கு பல உதாரணங்கள் உண்டு. எந்த ஒரு தலைவர் வந்துட்டு ஒரு சமூக பின்னணியோட மக்களோட பயணம் செய்து அந்த மக்களுடைய எண்ணங்களை சார்ந்து வெளிப்படுத்தி வரும்போது தான் உண்மையிலே ஒரு தலைவராக பரிணாமிக்கிறாங்க. ஸோ அந்த முயற்சியை வந்து அவர் எடுக்கட்டும். நமக்கு என்ன, personally we have nothing against anybody for that reason. As a political everybody has aspiration. எல்லாருமே ஈக்குவலி. ஒரு விஷயம் என்னன்னா, அரசியல் வரக்கூடிய எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயங்கள்னா மக்கள் நலன் சார்ந்து செயல்படணும். ஏதோ ஒரு வகையில் ஒரு உந்துதல் வருது, நம்ம மக்கள் நலன் சார்ந்து வேலை செய்யணும், மக்களுக்காக நம்மளுடைய பங்களிப்பை கொடுக்கணும்னு எல்லாரும் வர்றதில்லை. தலைமை பொறுப்பை ஏற்பவர்கள் மட்டுமல்ல, அரசியல் ரீதியாக வரக்கூடிய எல்லாருக்குமே ஒற்றை சிந்தனை என்ன இருக்கும்? தன்னை முன்னிறுத்துவது அல்ல, சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய பின்தங்கி இருக்கக்கூடிய மக்கள், பல்வேறு மக்களுடைய வாழ்வாதாரத்தை மாற்ற வேண்டும் என்பதுதான் பல வளர்ந்த தலைவர்கள் அல்லது நமக்கு அடையாளமாக இருக்கக்கூடிய தலைவர்களுடைய வரலாறு. அதை பின்பற்றி நம்ம செயல்பட்டோம்னா நிச்சயமா வந்துட்டு anybody could survive in politics, can emerge as a leader as politics.
Okay, thank you. So Annamalai வந்து ஒரு தவிர்க்க முடியாத தலைவராக உருவெடுப்பாருன்னு சொல்லிட்டு அவருக்கு வாழ்த்து தெரிவித்து இந்த காணொலி அப்படி சொல்லலைன்றீங்க, வாழ்த்து தெரிவிச்சிங்க.
நான் அப்படி சொல்ல தவிர நான் அப்படியே இல்லை, அவர் let him try, I let Him try. Our S, everybody has, எல்லாருக்குமே ஆஸ்பிரேஷன் இருக்கு.
Everybody has their own vision இல்ல?
விஷன் இருக்கு. Everybody has aspiration. S, அதை வந்துட்டு மக்கள் தான் தீர்மானிக்க போறாங்க, தீர்மானிக்க போறாங்க.
டிசைட் பண்ணணும்.
S, our he deserves to be a லீடரா, அவர் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய தலைவரா என்பதை வந்து மக்கள் தீர்மானிக்கப்படுகிறாங்க.
மக்கள் தேர்வு செய்யட்டும்.
ஆகவே we let it leave it to the people. நம்மளோட செயல்பாடுகள் வந்து மக்கள் தான் தீர்மானிப்பாங்க. எண்ட் ஆஃப் the டே ஒரு உண்மையான தலைவராக, மக்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்படக்கூடியவர்கள் வந்து மக்களால் தான் தீர்மானிக்கப்படுகிறார்கள். அந்த இதில் பார்த்தீங்கன்னா people alone will decide. அதுதான் வந்து.
Okay, thank you for your valuable comments. Time எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் எங்களுக்காக ஒதுக்கி உங்களோட கருத்துக்களை பதிவு செய்யறீங்க. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.